السلام عليكم ورحمة الله تعالى وبركاته بسم الله الرحمن الرحيم علم يعلم أن الله هو يقبل التوبة عن عباده ويأخذ الصدقات وأن الله هو التواب الرحيم وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون ستردون إلى عالم الغيب والشهادة ூக்கும் பிமாக்கும்ும் தாமும்ல்லாகும் மனிதர்கள் பாவம் செய்துவிட்டு வருந்தி அல்லாஹிடத்திலே துவா கேட்கிற போது தௌபாவை ஏற்கக்கூடியவனாக நிச்சயமாக அல்லாஹுதான் இருக்கிறான் இதை மக்கள் விளங்கிக் கொள்ளவில்லையா என்று அல்லாஹ் வினா விடுக்கிறான் அலமையான அவர்கள் அறிந்து கொள்ளவில்லையா அன்னல்லாக ஹூவை எப்போது தோபத்த மனம் வருந்து கேட்கிற தௌபாவை நிச்சயமாக அல்லாஹ் தான் ஏற்கிறான் அந் இபாதி தன்னுடைய அடியாறுங்கிறது மக்கள் வழங்குகின்ற தான தர்மங்களையும் அவனே பெற்றுக்கொள்கிறான் அன்னல்லா ஊவத் முறை நிச்சயமாக தான் தௌபாவை ஏற்பவனாக கருணை காட்டுபவனாக இருக்கிறான் தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான் ஒக்குல் நபியை நீர் கூறிவிடுவீராக ஏமலும் நீங்கள் தொடர்ந்து அமல் செய்யுங்கள் ாகும் அமல நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை அல்லாஹும் கவனிக்கிறான் வர வசூலுகு அவனுடைய திருத்தூதரும் வல் மூமினுடன் ஏன மூமினுகளும் கவனித்துக் கொண்டே இருக்கிறார் இறுதியாக வசத்து இல ஆலிமில் கைபி வகாத மறைவான விஷயத்தையும் கண்கூடான விஷயத்தையும் அறிகின்ற அல்லாஹூடத்திலே மறுமை நாளிலே நீங்கள் மீட்கப்படுவீர்கள் அப்போது ஃபைவு நபிக்கும் தும் தாமதம் உலகத்திலே நீங்கள் என்னென்ன அமல் செய்தீர்களோ என்னென்ன வேலைகளில் ஈடுபட்டீர்களோ எல்லாவற்றையும் அல்லாஹ் மறுமை நாளிலே உங்களுக்கு அறிவித்து கொடுத்து விடுவார் என்று அல்லாஹ் சூரா அத்தௌபா ஒன்பதாம் அத்தியாயத்திலே நூற்றி நான்கு நூற்றி ஐந்தாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறார் அல்லாஹ் அரபுல்லாலின் இந்த வசனங்கள் வாயிலாக நமக்கு எதை வலியுறுத்துகிறார் என்று கேட்டால் மனிதர்கள் தப்பு செய்கிற போது அல்லாகுடத்தில் தான் கையேந்தி பிரார்த்திக்க வேண்டும் மனம் வருந்தி பிரார்த்திக்கின்ற போது அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான் நேற்றைய தினம் நாம் எடுத்துரைத்தது போன்று அபுகு பாபா ரதி அல்லாஹ் அன்பு அவர்களுடைய தௌபாவை ஏற்றானா இல்லையா ஏழு நாட்கள் இல்ல அவர்களை பரிசுத்தப்படுத்தினானா இல்லையா தூய்மைப்படுத்தினானா இல்லையா அதே போன்று நாமும் ஏதாவது தவறு செய்து விட்டோம் என்றால் அல்லாஹிடத்திலே இறைஞ்சு துவா செய்தோம் என்றால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார்கள் என்றால் என்ன அர்த்தம் அருமை சகோதரர்களே சிலர் எப்படி எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் செய்த பாவங்களை அவர்களுக்கு என்று சில ஆன்மீக தந்தைகள் இருப்பார்கள் அவர்களிடத்திலே சென்று அந்த பாவங்களை எடுத்துரைக்கிறார்கள் உடனே அவர்கள் மோட்சம் வழங்குகிறார்கள் நாம் பார்க்கிறோம் இந்த உலகத்திலே மோட்சம் வழங்குகிறார்கள் பரிசுத்த ஆவி உண்மை மன்னிப்பீராக என்று கூறுகிறார்கள் ஆனால் மன்னிப்பவன் அல்லாஹ் மட்டும்தான் ஒரு மனிதன் தெய்வத்தின் ஸ்தானத்திற்கு வரவே முடியாது இறைவனின் ஸ்தானத்துக்கு வரவே முடியாது தங்களை தெய்வம் போன்று காண்பித்துக் கொண்டு பாவிகள் தங்களுடைய பாவங்களை அவரிடத்திலே எடுத்துச் சொல்லும்போது போது உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று கேரண்டி கொடுத்து விடுகிறார்கள் அதற்கு பின்பு பாவம் செய்தவர்கள் மகிழ்ச்சியோடு திரும்புகிறார்கள் தொடர்ந்து பாவங்களை ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார் காரணம் அவர்களுக்கு பாவ மோட்சம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது தங்களுடைய குருமார்களிடத்திலே செல்கிற போது எனவே என்ன செய்கிறார்கள் தொடர்ந்து பாவங்களை ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள் அல்லாஹ் அதை மறுதளிக்கிறான் இந்த வசனத்தின் வாயில பாவத்தை மன்னிக்கின்றவன் நான் மட்டும்தான் இறைவன் மட்டும்தான் தான் அல்லாஹ் நான் மட்டும்தான் மன்னிப்பேனே தவிர உலகத்திலே உள்ளவர்கள் யாருமே தங்களை மிகப்பெரிய குருக்களாக காண்பித்துக் கொண்டு மன்னிக்க முடியாது அருள் தந்தைகள் என்று சொல்வார்கள் குருஜிகள் என்று சொல்வார்கள் அவர்களிடத்திலே மக்கள் செல்லுகிறார்கள் என்னென்னமோ பண்ணுகிறார்கள் அத்தனையும் பண்ணிவிட்டு சென்று அவரிடத்தில் பாவ மோட்சம் பெற்றுவிட்டு திரும்பவும் அது போன்ற பாவங்களில் ஈடுபடுகிறார்கள் நிச்சயமாக அவ்வாறு செய்யலாகாது நல்லாவிடத்தில் தான் நாம் மன்றாட வேண்டும் அந்த நம்பிக்கை நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திலே கிடையவே கிடையாது உலமாக்கள் மன்னிக்க முடியாது அதே போன்று இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய ஷேகுமார்கள் என்று மசாயகுமார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா அவர்கள் மன்னித்து விட்டோம் நீங்கள் எப்படி வேண்டாலும் இருங்கள் என்று சொல்லவே முடியாது மன்னிப்பவன் அல்லாஹ் ஒருவனாக மட்டும்தான் இருக்கிறான் என்பதை அல்லாஹ் ரபுல்லாலமி இதில் வலியுறுத்துகிறான் நம்பர் ஒன்று நம்பர் ரெண்டு தான தர்மங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியவனாகவும் தான் இருக்கிறார் அபு லுபாபார் எல்லாம் எடுத்துரைத்தார்கள் நான் செய்த பாவத்துக்காக என்னுடைய இல்லத்தை நான் வெறுக்கிறேன் என்னுடைய சொத்து சுகங்களை நான் தானம் தருகிறேன் என்று சொன்னார்களே அப்படியெல்லாம் நீங்கள் தர வேண்டிய அவசியம் இல்லை எல்லாவற்றையும் தாரை வார்க்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை இந்த வசரத்திற்கு மேலே ஜக்காத் சம்பந்தமாக நீங்கள் நான்கில் ஒரு பகுதி கொடுத்தாலே போதுமானது முறையாக ஜக்காத்தை செலுத்தினால் போதுமானது என்று சொல்லிவிட்டார்கள் குபா உபாபாரதியாகவும் அவர்கள் இந்த சதக்காக்களை ஏற்பவனும் தான தர்மங்களை ஏற்பவனும் அல்லாஹுவா இருக்கிறார் மயோஃபு சதக்கா எந்த அளவுக்கு ஹதீசிலை வருகிறது என்றாலும் மக்கள் நாம் சதக்காக்கள் மனப்பூர்வமாக வழங்குகிற போது தானங்கள் வழங்குகிற போது ஏழை எளியருடைய கைகளில் சென்று சேர்கிற போது அது இறைவனின் கையிலே சென்று சேர்வதற்கு சமமாக இருக்கிறது இறைவன் என்ன செய்கிறான் வல்ல அல்லாஹ் என்ன செய்கிறான் நாம் வழங்கிய அந்த ஒரு கவலத்தை நன்கு கவனிக்க வேண்டும் ஒரு மலையை வளர்ப்பது போன்று வளர்த்து மறுமை நாளிலே இதோ பாருங்கள் நீங்கள் வழங்கிய தான தர்மங்கள் என்று நம்மளிடத்தை அறிவிப்பான் என்ற ஹதீஸ் ஷரீஃப்ல பகவி போன்ற ஹதீஸ் கிதாபுகளிலே வருகிறது மனப்பூர்வமாக செய்ய வேண்டும் எந்த தான தர்மங்கள் வழங்குவதாக இருந்தாலும் சதக்காக்கள் செய்வதாக இருந்தாலும் எனக்கு என் இறைவனின் வேண்டும் நினைப்போடு நாம் செய்ய வேண்டும் செய்து நாம் வழங்குகிற போது வெளியே பார்த்தோம் என்றால் மிஸ்கீன்கள் போன்றிருக்கும் ஆனால் அது இறைவனின் கையிலே போய் சேர்ந்து நாம் செய்கிற சிறு தர்மத்தை கூட அல்ல அப்படி வளர்த்து குழந்தையை வளர்ப்பது போன்று வளர்க்கிறான் வளர்த்தான் உதாரணம் காட்டப்பட்டிருக்கிறது ஒரு குழந்தை வளர்கிறது அல்லவா வளர்க்கப்படுகிறது அல்லவா அது போன்று அதை வளர்த்து மறுமை நாளிலே இதோ பார் நீ வழங்கிய தான தர்மம் என்று அல்லாஹ் மழையளவு அதனுடைய அந்தஸ்தை உயர்த்தி காண்பிக்கிறான் என்ற ஹதீஸ் கேள்வி வருகிறது அது பற்றியும் இந்த வசனத்தில் தொடர்ந்து கடைசி வசனமாக அல்லாஹ் சொல்லுகிறான் நீங்கள் பாவங்கள் செய்தீர்கள் என்னிடத்துல பாவ மன்னிப்பு வேண்டினீர்கள் நான் பாவ மன்னிப்பு வழங்குகிறேன் தௌபா வழங்குகிறேன் அல்லாஹ் சொல்லு ஆனால் ஏமலும் அடுத்து நீங்கள் செயல்படுகிற போது கவனமாக செயல்படுங்கள் தொடர்ந்து நீங்கள் பாவம் செய்து கொண்டே இருந்தீர்கள் தொடர்ந்து நான் மன்னித்துக் கொண்டே இருப்பேன் என்பது அல்ல அந்த தைரியம் அந்த துருச்சல் அந்த அசட்டு தைரியம் உங்களுக்கு வந்து விடக்கூடாது மன்னிப்பவன் அல்லா இந்த உலகத்தில் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் தான் தோன்றித்தனமாக வாழலாம் என்கின்ற முடிவுக்கு நீங்கள் வந்து விடாதீர்கள் நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள் ஏமலும் நீங்கள் செயல்படுங்கள் பச அல்லாஹ் அல்லா கவனித்துக் கொண்டே இருக்கிறான் அதற்கு பின்பு பாவ மோட்சம் பெற்றதற்கு பின்பு கவனித்துக் கொண்டால் அமலக்கும் நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் நீங்கள் ரசூலு ரசூலுக்கும் அது சென்று சேர்கிறார் ஹதிஷரீப்பிலே பார்ப்போமா இல்லையா நான் இறந்து விட்டாலும் கூட நான் உயிரோடு இருப்பது போன்றுதான் என்னுடைய உம்மத்துமார்கள் செய்கின்ற செயல்பாடுகள் எனக்கு எத்தி வைக்கப்படுகிறது என்கிறார்கள் பெருமானார் ரசூலேக்கரின் சர்ராசவன் அவர்கள் உலகிலே வாழும் போது மட்டும் நம்மை பார்த்து கொண்டிருக்கவில்லை சத்திய சஹாபாக்களை பார்க்கவில்லை இறந்து விட்டதற்கு பின்னாலும் கூட அவர்களுக்கு நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்பாடும் குற்ற செயல்கள் மட்டுமல்ல பாவச் செயல்கள் மட்டுமல்ல நாம் செய்கின்ற அத்தனை நன்மைகளும் அவர்களுக்கு எத்தி வைக்கப்படுகிற போது அந்த நன்மைகளை பார்த்து அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்பது தெளிவான ஹதீசின் வாயிலாக அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் அல்லாஹ் சொல்கிறான் நானும் பார்க்கிறேன் என் தூதரும் பார்க்கிறார்கள் மூமினும் மூமினுகளும் கவனிக்கிறார்கள் நீ எப்படி செய்கிறாய் பார்ப்பா ஒரு குடிகாரம் ஒரு குடிகாரம் வந்தான் பள்ளிவாசலுக்கு மன்னிப்பு கேட்டான் சரி திருந்தி விடுவான் என்று நாம் நினைத்தோம் ஆனால் மறுபடியும் குடியிலே மூழ்கிறானே பாரப்பார் ரம்சானில் மட்டும் ஒரு மாசம் தொழுகிறான் ஆறு நோன்பு நோற்றான் அதற்கு பின்பு ஆணையே காணோமே மூமின்கள் பார்க்கிறான் அல்லாஹ் பார்க்கிறான் ரசூல் பார்க்கிறார்கள் மற்றும் மூமின்களும் பார்க்கிறார்கள் கடைசியாக கடைசியாக இந்த உலகத்திலே நீங்கள் எப்படியோ வாழ்ந்து மறைந்த போதும் கூட மறுமை நாளிலே வசுத்தர இல ஆலிமில் கைபி வசாகாதா ஆலிமுல் அல்லாஹ் மறைவானவற்றையும் அறிந்தவன் நேரான கண்கூடான விஷயங்களையும் அறிந்தவன் அவன் பக்கம் நீங்கள் மீட்டப்படுகிற போது நபிக்கும் விமாக்கும் தாம இருந்து உலகத்தில் நீங்கள் என்ன ஒண்ணாம் செய்வீர்கள் அத்தனையும் அல்லாஹ் அறிவிச்சு கொடுப்பான் மக்கள் மன்றத்திலே சமுதாய மன்றத்திலே வை கோடிக்கணக்கான மக்கள் குழுமி இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே நாம் என்னென்ன செய்தமோ ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் அல்லாஹ் அறிவித்து கொடுப்பான் எனவே இந்த உலகத்திலே வாழ்கிற போது சர்வ ஜாக்கிரதையாக வாழுங்கள் அல்லாவை பயந்து வாழுங்கள் என்று சொல்கிற வசனங்களை நாம் வாழ்க்கையிலே கடைபிடிக்க முயற்சிப்போம் அல்லாஹ் நல்லர் புரிவானாக வாழ்த்துதாவா நலங்குள்ளாக இருக்கிறார்